வந்தாச்சு வந்தாச்சு திருச்சியின் தாம்பரம். அத என்னன்னு கேக்குறீங்களா? அட ஆமாங்க, நம்ம திருச்சி பஞ்சப்பூர்ல இருந்து ஜஸ்ட் பதினைந்து நிமிட தொலைவில் திருச்சி டு மதுரை என்ஹெச்சுக்கு மிக மிக அருகில் திருச்சி பஞ்சப்பூரில் யாரும் கொடுக்க முடியாத விலையில் எல்லோரும் வாங்கும் வகையில் லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டியாக அமைந்திருப்பதுதான் நம்ம பொன்னி அவென்யூ. ஆமாங்க, ஒரு பிளாட்டோட விலை ரூபாய் மூன்று லட்சம் மட்டுமே. இதனை பற்றி தெரிந்து கொள்ள கம்பெனியின் மேனேஜிங் டைரக்டர் மணிவேல் அவர்களை தொடர்பு கொள்ளவும். நம்ம லே அவுட்டில் இருந்து நான்கு நிமிட தொலைவில் toll plaza Boothakudi, Ran T R W private limited, Envision Energy India private limited, Sanmar Matrix Metals limited, I T C company, S R F limited, Global T V S limited. எட்டு நிமிட தொலைவில் Servite College of Nursing, Indian Institute of Information Technology, Government Engineering College and Government Polytechnic College. ஒன்பது நிமிட தொலைவில் Saint Patrick School, S F S Public School, Chellammal School. பதினைந்து நிமிட தொலைவில் ஹோல்சேல் காய்கறி market, Indira Ganesan Medical and Engineering College, Welcare International Hospital and Research Institute, upcoming Lulu Mall, Olympic Academy, Trade Centre, Tidel Park, Saranathan College of Engineering, Trichy Panjappur ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் அமைந்துள்ளது. டிடிசிபி அண்ட் ரெரா அப்ரூவலுடன் நூறு சதவீதம் லீகல் ஒப்பீனியன் பெற்ற வீட்டு மனைகளாக மார்க்கெட் வேல்யூவிலிருந்து எழுபது சதவீதம் லோன் வசதியுடன் நாற்பது, முப்பத்தி மூன்று, முப்பது அடியில் தார் ரோடு வசதி, டிரைனேஜ் வசதி, இபி வசதி, முப்பது அடியில் சுவையான குடிநீர் வசதி. ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் தனித்தனியாக காவிரி குடிநீர் இணைப்பு, மூன்று வருட மெயின்டெனன்ஸ் போன்ற அனைத்தும் அமைய பெற்ற இடம். ஆகவே பல குடியிருப்புகளுக்கு மத்தியிலும் பல எம்என்சி கம்பெனிகளுக்கு மத்தியிலும் லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டியாக ஹை அப்ரிசியேஷன், ஹை டிமாண்ட், அசுர வளர்ச்சியை நோக்கிய பொன்னி அவென்யூவின் இடம் அமைத்துக் கொள்ள பொன்னி அவென்யூவின் மேனேஜிங் டைரக்டரான மணிவேல் அவர்களை கான்டாக்ட் செய்து அதிகமான சலுகைகளை பெற்றுக் கொள்ளலாம். தொடர்புக்கு eight double six seven double six two seven one two மற்றும் nine six triple seven three nine three zero seven.